என்று அண்ணா அவர்கள் சொன்னது போல பேராசி பெருந்தகையார் கூடிய அவர்கள் எப்படி நாட்டில் அவருடைய ஆதிக்கம் ஒழிய வேண்டும் என்பதை தந்தை பெரியார் வலியுறுத்தியிருக்கிறார் என்பதை பற்றி அவர் பேசுவார். 10 நிமிடம் ஒதுக்கப்படுகிறது. அதற்குள் பேசி முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இனமானம் காக்க தன்மானம் இழக்க தயங்காதே என்று சொன்ன இன மீட்பர் தந்தை பெரியார் அவர்களின் 146ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை இந்த புதுமை இலக்கிய திண்டத்தின் 1006ஆம் ஆண்டு நிகழ்வில் சுழலும் சொற்போர் எனும் போர் தளத்தில் வாயிலாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றிய தோழர் சென்னகிருஷ்ணன் அவர்களே, தொடக்க உரையா எங்களுக்கெல்லாம் வழிவிட்டு தொடக்க உரையை ஒரு பாடலுடன் முடித்த ஐயா பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, இந்த போர்க்களத்தில் ஒவ்வொரு அணியாக இருக்கும் எங்களை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கும் ஐயா குமாரதேவன் அவர்களே, இந்த போர்க்களத்திற்கு வருகை புரிந்திருக்கும் போர்க்கள வீரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்களின் தலையாய பணி பார்ப்பன எதிர்ப்பு எனும் தலைப்பில் நான் என் தரப்பு வாளை எடுத்து சுழற்றவிருக்கிறேன். அந்த வாளின் முதல் கூர் பகுதியாக ஐயா அவர்கள் எடுத்து சுழட்டியது மொழிதான். பார்ப்பனர்கள் இந்த மொழியின் பெயர் மொழியை வைத்து நம்மை அடக்கி ஆள எத்தனை எத்தனையோ அஸ்திவாரங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். சொல்ல வேண்டும் என்றால் நம் மொழியை நீச்ச பாஷை என்று ஒதுக்கி வைத்தார்கள். பெயரிலும் வைத்திருந்தார்கள், கோவில் கருவறைக்குள் ஓதும் மொழியிலும் வைத்திருந்தார்கள். அவர்கள் எல்லாம் நமக்கு வைத்த பெயர் அமாவாசை, மண்ணாங்கட்டி, பாவாடை, கேசவன், ஆதி கேசவன். இந்த விளக்கத்தெல்லாம் சொன்னோம்னா நேரம் இருக்காது. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் அந்த மொழியை மீட்டெடுப்பதற்காக பெயர்களை தூய தமிழ் பெயர்களில் வைத்திருந்தார். தன்னோட ஏட்டுக்கே அவர் பெயரை தமிழில் வைத்திருந்தார், பெயரையும் வைத்திருந்தார். குடியரசு, விடுதலை, புரட்சி, உண்மை, இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் அந்த மொழிக்காக அவர் முன்னிலை படுத்திக் கொண்டே இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அந்த மொழியை காப்பதற்காக திருக்குறள் மாநாடை நடத்தினார், மொழி போரினை தொடுத்திருக்கிறார். அந்த மொழியை அவர்கள் மீண்டும் அழிப்பதற்காக இந்தியை புகுத்த நினைத்தார்கள். அந்த இந்தியை புகுத்த நினைத்ததில் வெகுண்டெழுந்தார் தந்தை பெரியார். இந்த முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டமானது 1938லிருந்து 40 வரைக்கும் தொடங்கியது. கடுமையாக எதிர்த்த பெரியாரின் போர் வீரர்கள் திருச்சி துறையூரிலிருந்து தமிழர் பெரும்படை புறப்பட்டது. அந்த தமிழர் பெரும்படையில் 100 வீரர்கள் இறங்கினார். அந்த பெரும்படையானது 42 நாட்கள் கடந்து வந்து 87 கூட்டங்களையும் நடத்தி 600 கல் நடந்து வந்து சென்னையை அடைந்தது. அந்த மொழி போருக்காக அன்றைய நிலையில் 1271 பேர் கைது செய்யப்பட்டார். அதில் 73 பெண்கள், 32 குழந்தைகள். அந்த படை சென்னை வரும் முன்னே அப்போது இருந்த அந்த மாகாண அரசு அந்த திட்டத்தை கைவிட்டது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது போராட்டத்தை அறிவிக்கிறார். இரண்டாவது போராட்டம் 1948 மறைமலை அடிகள் தலைமையில் செயின்ட் மேரிஸ் அரங்கத்தில் 25,000 மக்கள் கூடிய பெரும் போராட்டம். அன்றைக்கு அரசாங்கமே அதிர்ந்த போராட்டம். அப்பொழுதும் அவர்கள் அதை பின்விட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்தியை மேலும் திணிப்பதற்காக ரயில் நிலையங்கள் இந்தியை புகுத்த நினைத்தார்கள். அப்போது ஐயா பெரியார் அவர்கள் 1952, 53, 54 ஆகிய ஆண்டுகளில் நடத்திய ரயில் நிலையங்கள் இந்திய எதிர்ப்பு, இந்தி அழிப்பு, தார் கொண்டு அழித்தார். அதன் நிகழ்வு என்ன நடந்தது என்றால், இந்தி அழிக்கப்பட்ட இடத்தில் தமிழ் முதன்மை இடத்திற்கு வந்தது. இந்த மொழி காக்கும் போராட்டத்திற்காக ஐயா பெரியார் அவர்கள் இந்திய தேசிய கொடியவே எரிப்பேன் எனும் போராட்டத்தை அறிவித்தார். இந்த மொழியின் தொடர்ச்சியாக பார்ப்பனர்கள் நம் மீது புகுத்த நினைத்தது. நம் கல்வியை பறிப்பதற்காக அன்று முதல் இன்று வரை சூத்திரர்களுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்கக்கூடாது என்பதை திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். சற்றேறக்கூடிய அதை நாம் பின்னோக்கி பார்த்தால் நமக்கு அது புரியும். 1914 அன்றைய மாகாண MLC என்ற சொல்லும் நியமன சட்டமன்ற உறுப்பினர் குன்சிராம் மாதவ நாயர் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு அவர்கள் கொடுத்த பதில் என்னவென்றால், சென்னை பல்கலைக்கழகத்தில் பதிவு செய்யப்பட்ட பட்டதாரிகளில் பிராமணர்கள் 452 பேர், பிராமணர் அல்லாத இந்துக்கள் 12 பேர், பிற இனத்தவர்கள் 72 பேர். அதோடு மட்டுமா, அன்றைக்கு இருந்த நிலை என்ன? ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பம் போடுவதற்கே சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் விண்ணப்பம் போட முடியும் என்ற நிலைதான் அன்றைக்கும் இருந்தது. அந்த நிலைகள் எப்படி மாறியது? அதை பெரியார் அவர்களின் இயக்கமும் அவர் எடுத்த போராட்டங்களும் அதை நோக்கிதான் வந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட நிலைகளில் வேலை வாய்ப்புகளிலும் அவர் கை வைத்திருக்கிறார்.
1912 சென்னை மாகாணத்தின் நிலை என்ன இருந்தது? துணை ஆட்சியர்கள் பதவிகளில் 55 விழுக்காடுகளை பார்ப்பனர்கள் தான் வைத்திருந்தார்கள். சார்பு நீதிபதிகள் பதவிகளில் 82.5 விழுக்காட்டினரும் அவர்கள் தான் வைத்திருந்தார். மாவட்ட முன்ஷிப் என்றும் பதவிகளில் 72 விழுக்காடுகளை அவர்கள் தான் வைத்திருக்கிறார். இதை விட இன்னொரு குறிப்பு நான் சொல்ல வேண்டும் என்றால், கடாப்பா மாவட்டம், அப்போது மாகாணமாக இருந்த கடாப்பா மாவட்டத்தில் டி கிருஷ்ணராவ் என்ற ஒரு பார்ப்பனர், அவரது பதவி குரூசர் செரஸ்தார். இந்த பதவியானது ஒரு மாவட்ட ஆட்சியரின் பதவிக்கு நிகரானது. அந்த பதவியை அவர் என்ன செய்தார்? அந்த பதவியை பயன்படுத்தி தன்னுடைய உறவினர்களை அதே துறைகளில் உயர் பதவிகளின் கீழ் 117 பார்ப்பனர்களை வேலை வாய்ப்பு நியமித்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் இங்க நடந்துகிட்டு தான் இருக்குது. அது நடந்துகிட்டு இருக்கிற சூழல்ல தான் இதோடு மட்டுமா செய்தார்கள்? நம் உணவுகளிலும் பார்ப்பனர்கள் தான் கை வைத்திருக்கிறார்கள். ரயில் நிலையங்களில் என்ன நடக்கிறது? அன்றைய காலத்தில் ரயில் நிலையங்களில் பார்ப்பனர்களுக்கு ஒரு பகுதியும் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு ஒரு பகுதியும், இதில் எல்லாரும் வந்துடுறாங்க. இந்த பார்ப்பனர்களுக்கு என்னன்னா 3 பக்கமும் மறைத்திருப்பார். அந்த 3 பக்கம் மறைத்த பகுதிகளில் அவர்கள் உணவு அருந்துவார்கள். இன்னொரு பகுதி, ஒரு பகுதி மட்டும் அடைக்கப்பட்டிருக்கும், மற்ற எல்லா பகுதியும் திறந்திருக்கும். அந்த பார்ப்பனர்கள் உணவு அருந்திவிட்டு அவர்களின் எச்சில் இலைகளை கைகழுவும் பகுதிகளில் கொண்டு வந்து போடுவார்கள். எந்த பகுதி? அந்த பிராமணர் அல்லாதவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. அப்ப என்ன நடக்கும்? அவர்கள் வாங்கிய அந்த எச்சி இலையை நம்மவர்கள் உட்கார்ந்திருக்கும் இடத்தில் போடுவார்கள், எச்சிலை துப்புவார்கள், கையை கழுவுவார்கள். இப்படித்தான் இருந்திருக்கு உணவகங்கள். இதோடு மட்டுமல்ல, சென்னை மாகாண பகுதியிலேயே அன்னைக்கு மவுண்ட் ரோடா இருந்த இன்னைக்கு அண்ணா சாலையா இருக்கிற பகுதியில் உள்ள உணவகங்களில் வெளியில் பெயர் பலகை வைத்திருக்கிறார்கள். குஷ்டரோகிகளும் நாய்களும் பாஞ்சமர்களும் ஹோட்டலுக்குள் வரக்கூடாது என்று பெயர் பலகை வைத்திருக்கிறார்கள். அதற்கு அடையாளமாகத்தான் அன்றைக்கும் தந்தை பெரியார் நடத்திய மிகப்பெரிய போராட்டம் அந்த பிராமணால் கப்பே என்று. அந்த போராட்டம் 8 மாத காலம் நடந்திருக்கிறது. அதை பெரியார் அவர்கள் தினந்தோறும் அந்த போராட்ட களத்திற்கு தன் வீரர்களை அனுப்பி இருக்கிறார். 1080 பேர் அதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கிற உணவகங்களிலும் அந்த நிலைதான் இருந்திருக்கிறது, ரயில் நிலையங்களிலும் அந்த நிலைதான் இருந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இப்படி ஒவ்வொன்றாக நடத்தி கொண்டிருக்கும் வேலைகள் தான் அந்த பெரியார் அவர்களின் இயக்கம் இந்த மாபெரும் புரட்சி களத்தில் இறங்கி போராட்ட களத்தில் போராடி அத்தனையும் மீட்டு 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 வந்திருக்கிறதுனாலதான் இன்றைக்கு நாம் அனைவரும் இந்த அரங்கத்தில் சமமாக அமைந்திருக்கிறோம். எதிர்முனையில் இருப்பவர்களும் சமமாக அமைந்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு நம்ம அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பில் என்ன நிலை இருந்திருக்கிறது? அன்றைக்கு நமக்கு கல்வி கொடுக்க மறுத்தவர்கள் இன்றைக்கு அவர்களும் அந்த 10% இடஒதுக்கீடு என்பதை அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் யாரால் கிடைத்தது? இந்த பெரியார் அவர்களுக்கு கிடைத்ததா? இன்னைக்கு கல்வியில் நமது விழுக்காடு என்ன? இந்திய நாட்டிலேயே ஏறக்குறைய 50 விழுக்காடு பட்டதாரிகள் உள்ளே நுழையும் நிலையில் நாம் இருக்கிறோம். இந்தியாவுக்கே உதாரணமாக எந்த மாநில கல்லூரியில் நம்ம அவர்களுக்கு மறுக்கப்பட்டதோ நமது பேராசிரியர் என்ற நிலை என்ன? அன்னைக்கு வந்திருக்க நமக்கு தமிழ் பேராசிரியர் நமச்சிவாயனார் இருக்காரு, அவர் கொடுத்த சம்பளம் 81 ரூபா. ஆனா அந்த சமஸ்கிருத வாத்தியார் குப்புசாமி சாஸ்திரி இருக்காரு, அவர் கொடுத்தது 300 ரூபா. அதுல என்ன இன்னும் கூடுதலா நமக்கு வர வேண்டிய கோபம் என்னன்னா, அந்த குப்புசாமி சாஸ்திரிக்கு வந்து பேராசிரியர், நம்மளோட ஐயா நமச்சிவாயனாருக்கு வந்து பண்டிதர், பேராசிரியர் போடக்கூடாது. இப்படிலாம் இருந்த அந்த மாநில கல்லூரி இன்னைக்கு இந்தியாவில் 3வது இடத்துக்கு இருக்குது. அந்த மாநில கல்லூரியை மீட்டெடுத்து நாம் மாணவர்கள் இன்னைக்கு அதிகபட்சமாக முனைவர் பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த தந்தை பெரியாரின் தலையாய பணியில் அத்தனைக்கும் காரணம் பார்ப்பனர்கள் தான். அவர்களை வெவ்வேறு வழியில் வந்தாலும் அத்தனை வழிகளையும் உடைத்து தகர்த்தெறிந்து நம் அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாரின் நோக்கமாக இருக்கிறது. அதைத்தான் இந்த இயக்கமும் செய்து கொண்டிருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
தம்பி சுரேஷ், தம்பி சுரேஷ்
கேக்குங்க. பேசுங்க.
மிக சிறப்பான உரையினை மேலும் மிக அதிகமான புள்ளி விவரங்களோடு சுரேஷ் பேசியிருக்கிறார். மாநில கல்லூரி இன்றைக்கு பார்ப்பனர் இல்லாத மாணவர்களால் நிரம்பி இருக்கிறது. அதைவிட மிக முக்கியமாக நீதித்துறையிலே இன்றைக்கு நம்மவர்கள் எந்த அளவுக்கு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் எப்படி நடைபெற்றது என்று சொன்னால், தந்தை பெரியாரின் பார்ப்பன ஆதிக்க ஒழிப்பு சிந்தனை செயல்பாடு இவற்றின் காரணமாகத்தான் இருக்கிறது என்று சொன்னார். அதற்கு பிறகு மூடநம்பிக்கை ஒழிப்பு என்று.